எல்லாருக்கும் வணக்கங்க. எங்கள் அம்மா வந்து நோம்பு பலகாரம் எடுத்துன்னு வந்தாங்க. அப்போ எடுத்த வீடியோ தாங்க, பழைய வீடியோங்க, அப்லோடு பண்ணுறேங்க. எடுத்து வச்சுருந்தேன், சாங்ஸ் மட்டும் போட்டிருந்தாங்க. எங்கள் அம்மா வந்து அடுப்பு தட்டு மொய்வி கோலம்லாம் போடுறாங்க பாருங்கள். வீட்டை பெருக்கி பாரு, அடுப்பு தட்டு மொய்வி பாருன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் கிராம சைடில் நிறைய பழமொழி சொல்லுவாங்க, அது சொல்லட்டுமாங்க. 5 கை அவரைக்காய் 10 கை பாவக்கான்னு சொல்லுவாங்க. ரொம்ப சின்ன சின்ன இதெல்லாம் தெரியுங்க, பழமொழிலாம் தெரியுங்க. அம்மா வந்து என்ன பண்ணாங்க, அடுப்பு வந்து நான் மழையில நனைச்சி விட்டுட்டேங்க. கோலம்லாம் போடுறதெல்லாம் கலைஞ்சி போச்சு. என்ன அடுப்புலாம் இப்படி கோலம்லாம் போட காணுமே கேட்டாங்க. இல்லைம்மா, தீபாவளிக்கு முன்னாள் தாம்மா நான் மொய் வச்சுருந்தேன், மழை வந்து மற்ற அடுப்பு மூடா விட்டோம்மா கோணி பை போட்டு, அதனால் கோலம்லாம் கலைஞ்சிச்சும்மான்னு சொன்னேன். அடுப்புலாம் இப்படி இருக்கக்கூடாது, லட்சுமி வந்து வாசம் செய்கிற இடம் அடுப்பு தான், அடுப்பாங்கரை க்ளீனாக வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா எப்பவுமே சொல்லுவாங்க. சரி, அம்மா வந்து நிறைய கோலம் போடுவாங்கங்க. எனக்கும் நல்லா அம்மா கிட்ட தான் வந்து கற்றுக்கணும் நானும் நினைக்கிறேன். எங்கள் அம்மா எப்படி நல்லா கோலம் போடுறாங்க அதேமாதிரி நானும் கோலம் போடுவேன். ஆனால் கொஞ்சம் சோம்பேறி அதிகம், அதிகமான சோம்பேறி. அம்மா செய்கிற அளவுக்கு வேலை நான் ரொம்ப செய்ய மாட்டேங்க. எங்கள் வீட்டில் எங்கள் மாமியாரே சொல்லுவாங்க, இவ அவங்க அம்மா அவங்க அப்பா எவ்வளோ வேலை செய்கிறாங்க, இவ வந்து செம்ம சோம்பேறியாக இருக்கிறாளே, அவங்களுக்கு பிறந்த பொண்ணு தானா, அவங்க அம்மா எப்படி சுறுசுறுப்பாக இருக்கிறாங்க, அந்த யூக்களுக்கு வேலை செய்ய மாட்டேங்கிறாள்னு சொல்லுவாங்க. சொன்னால் சொல்லி மாட்ட சொல்லிட்டு, ஆனால் உண்மையிலே கொஞ்சம் நான் சோம்பேறி தாங்க. ஏன்னா ரொம்ப எனக்கு மேக்ஸிமம் ரொம்ப வேலை அவ்வளோ செய்ய தெரியாது, வெளி வேலைலாம் கூட செய்ய தெரியாது. இந்த வீட்டு வேலை செஞ்சுக்கின்னு துணி கிணி தைச்சிக்கின்னு பசங்களை பார்த்துக்கின்னு பால் கறக்கிறது இது மட்டும் தான் மேக்ஸிமம் தெரியும். கேணி காட்டில் வேலை, அரப்பு அரைக்கிறது, நாற்று நடுறதெல்லாம் அது ரொம்ப கொஞ்சம் தெரியல. சின்ன வயசில் போய்க்கிறேன் அம்மா கூட. அம்மா கூட எப்படி போவேன்னா, இப்போ வந்து கூட ஒருத்தர் வந்து அரைப்பாத்துன்னு சும்மா அம்மா நிற்க வச்சுப்பாங்க, அம்மா அறுத்துப்பாங்க என்னுடைய அரைப்போம். அதுமாரி அதுக்கு ஒரு மரக்கா நெல் கொடுப்பாங்களாங்க. அப்போது சின்ன வயசில் ஒரு 8th 9th படிக்க சொல்ல அம்மா அதுமாரி இட்டு போய்க்கிறாங்க. ஒரு 5-6 வாட்டி போய்க்கிறேன். ஆனால் நான் வந்து எனக்கு ஆனால் அறக்க தெரியாது. ஒரு டைம் என்ன பண்ணேன், அத்தை கை கூட அறுத்துக்கினேன், எனக்கு அறக்க வாட்டப்படல. ஆனால் அம்மா கூட போய்க்கிறேன். அதெல்லாம் வந்து நல்லா மெமரிஸ் தாங்க. அதெல்லாம் செய்ய கற்றுக்கணும் இருந்திருக்கணும், கற்றுக்காது போயிட்டேன். நாற்று நட கற்றுக்காது போயிட்டேன். அதெல்லாம் கற்றுக்குனா நல்லா இன்னும் கொஞ்சம் வில்லேஜில் இருக்கிறதுக்கு நல்லா போய் இன்னும் வேலைக்கு போயிருக்கலாம். ஆனால் களை வெட்ட தெரியும். களை வந்து எப்படி வெட்டுவோன்னா, எங்கள் கொல்லையில் கடலக்கா போடுவோம் பார்த்தியா, நாங்கள் அப்போ வெட்டியிருக்கிறோம். கிராம சைடு சொல்லுவாங்கங்க, கண்ணு பார்த்தா கை வேலை செய்யணும்னு சொல்லிட்டு. யாரும் கற்றுக்கணுன்னு அவசியமே கிடையாதுங்க. நம்ம கற்றுக்குனா நம்மளுக்கு நல்லதாக இருக்குங்க. யாரும் நம்பி சார்ந்து வாழாத இருக்கலாங்க. அதுக்கப்புறம் அம்மா என்ன பண்ணாங்க, வீடெல்லாம் சைடெலாம் பாரு க்ளீனாக இல்லை, குப்பையாக இருக்குது, துடைக்கலையா, நல்லா துடைக்கணும்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, அம்மா வீடு துடைக்கிறது அந்த இதெல்லாம் என்னென்ன லிக்விட்லாம் இருக்குது எத்தாம்மான்னு சொன்னாங்க. அம்மா நான் எந்த லிக்விடுமே அவ்வளோ வாங்கினதே இல்லைம்மா, வாங்கினதே இல்லைம்மான்னு சொன்னேன். லிக்விடே வாங்கலையா அப்படின்னு சொல்லிட்டு நான் பண்ணேன், ஷாம்பு எத்தா அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் தலையில் போட்டுக்கிற ஷாம்பு தாங்க, ஆல்கிளியர் ஷாம்பு தான் போடுவோம். அது எடுத்துன்னு வந்து கொடுத்தேன். அம்மா அது நுரையாக்கி எப்படியோ ஒன்று வீடு துவச்சிங்கன்னாங்க. அதுக்கப்புறம் தான் வாங்கினோம். நான் ஒரு ஒரு எப்போனா ஒரு டைம் தான் வாங்கியிருக்கேன். ஒரு டைம் வாங்கினேன். எப்போனா ஒரு டைம் வீடு துடைக்கிறது. மேக்ஸிமம் நான் வாங்க மாட்டேன். நான் மேக்ஸிமம் உப்பு போட்டு எலுமிச்சை பழம் இருந்தால் போட்டு துடைப்பேன், உப்பு போட்டு துடைப்பேங்க, அவ்வளோதாங்க. சின்ன இந்தமாரி இதெல்லாம் லிக்யூடு அது இது நான் வித விதமாகலாம் வாங்கினது கிடையாது. இதுக்கப்புறம் அம்மா சொன்னாங்க, இதெல்லாம் வாங்கி துவைச்சா தானே வீடு க்ளீனாக இருக்கும், வெள்ளை வெள்ளையாக இருக்கும். அது வெள்ளை டைல்ஸ் போட்டு வச்சுட்டுக்கிறீங்க, அது வந்து இதெல்லாம் வாங்கி போட்டால் தானே அந்த அழுக்கெல்லாம் போகும் அப்படின்னு சொல்லிட்டு சரிம்மா அப்படின்னு சொன்னால் அம்மா போட்டு ஷாம்பு போட்டு இது துவச்சிங்க வந்தாங்க. அதுக்கப்புறம் நானும் என்ன பண்ணேன், அம்மா வந்தால் எனக்கு நம்மளுக்கு ரெஸ்ட்டு தானே, நான் பாட்டு பெல்லு விளக்கின்னு வீடியோ எடுத்துருந்தேன் பாரு, அந்த ஃப்ரண்ட்டு கேமராவில் என் மூஞ்சி லைட்டாக வந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அம்மா வந்து அம்மாவால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்ன வேலை செஞ்சாங்க. சாமான் விளக்கி கொடுப்பாங்க. அதுமாரி நிறைய வேலை செய்வாங்க, இன்னும் அதுக்கு மேலே அதிகமாக வேலை செய்வாங்க. அம்மாவுக்கு வந்து கண் ஆப்ரேஷன் பண்ணி கொஞ்ச நாள் தான் ஆச்சு இல்லை, அதனால் ரொம்ப வேலை செய்யக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த வீடு மட்டும் நான் எங்கே வேணாம்மா துடைக்க வேணாம்மா, உங்களுக்கு ஏற்கனவே உடம்பு சரியில்லை உடம்புன்னு சொன்னேன். இல்லை இருக்கட்டும், நான் வீடு மட்டும் நல்லா க்ளீனாக துடைக்க போகிறேன்னு சொல்லிட்டு அம்மாவால் முடிஞ்ச அளவுக்கு வீட்டில் நல்லா க்ளீன் பண்ணி துடச்சி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வந்து சொல்லிட்டு போவாங்க அட்வைஸ், வீடு இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், இப்படி வச்சுக்கணும் அப்படி வச்சுக்கணும்னு சொல்லிட்டு ஆ ஆ ஆ ஊ தலை ஆட்டுவேன். ஏதோ ஒன்று என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் செய்வேன். என் பொண்ணு என்னை மாரியே வேலை செய்வாள், அவளும் கொஞ்சம் கொஞ்சம் தான் செய்வாள். எல்லாருமே எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க, நாங்கள் குடும்பத்தோட சோம்பேறி குடும்பம். ஆனால் யாருக்கும் எந்த தொந்தரவு கொடுக்க மாட்டோம், யார் பேச்சுக்கும் போக மாட்டோம், நாங்கள் உண்டு எங்கள் வேலை உண்டுன்னு இருப்போம். அவ்வளோதாங்க. எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் எங்கள் மாடு கன்று போட்டுதுலாங்க, அந்த கதை அதுக்கப்புறம் சொல்கிறேங்க. அம்மா நல்லா க்ளீனாக துவச்சி முடிச்சிட்டாங்களா. அதுக்கப்புறம் பார்த்தா ஆனால் எங்கள் வீட்டில் வந்து நான் அப்போயே எங்கள் வீட்டுக்காரர் சொன்னேன், வெள்ளை கலர் டைல்ஸ் ஒட்டாதீங்க ஒட்டாதீங்கன்னு சொன்னேங்க. நான் வந்து கொஞ்சம் கலராக பார்த்து வச்சுட்டு வந்தேன் டைல்ஸ். எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணார், வாங்க சொல்ல கலர் வாங்கிட்டார். நடுவில் வந்து கோயிலுக்கு தீனி போடுறதுலாம் நடுவில் போடுமா, நம்ம வீட்டிலேருந்து ஆடு மாடு கோழி வளர்க்குற வீடுங்க. பேச சொல்ல ஃபோன் வந்துச்சுங்க, வீடியோ அப்லோட் பண்ண சொல்ல. நம்ம அப்பயே சொன்னேன், எங்கள் வீட்டுக்காரர் கலர்லாம் வாங்கி வந்து வெள்ளை கலர் ஒட்டாதீங்கன்னு சொல்லிட்டு வெள்ளை ஓடு வாங்கி வந்து விட்டாருங்க. பாத்ரூமுக்கும் வெள்ளை டைல்ஸு தான், தெருவுக்கும் வெள்ளை டைல்ஸு தான், தரைக்கும் வெள்ளை கலர் டைல்ஸு தாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணோம், மாட்டுக்கு தண்ணி வைக்கிறது சின்ன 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 வீடியோலாம் நிறைய எடுத்து வச்சுருந்தேன்ல, எல்லாத்தையும் சேர்ந்து அப்லோடு பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணியிருக்கேங்க. அதுக்கப்புறம் எங்கள் மாடு வந்து மொல்லமாக நடக்குங்க. நம்ம வந்து கட்டை போக சொல்ல தான் நடக்கும், வாய் வைக்கும் கீழே. ஆனால் கட்டிட்டு வந்த பிறகு தரை மெய்ய மெய்யாது, வீட்டையே பார்த்துன்னு இருக்கும், கத்திக்கினே இருக்கும். அது என்ன பண்ணேன், இப்போ ஒரு 10 நாளாக வீட்டு எதிர் கட்டியிருந்தோமா, அதுக்கப்புறம் கொஞ்சம் தொலை ஓடுமே கட்டுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். மெய்யவே மாட்டுக்கு சொல்லிட்டு புல்லுலாம் கம்மியாயிடுச்சுங்க எங்கள் வீட்டாண்டையெல்லாம். அதனால் கொஞ்சம் தொலைவா போனால் கொஞ்சம் புல்லு அதிகமாக இருக்குதுங்க. அதனால் ஒரு மாடு தானே, அதனால் ஒன்றும் கஷ்டம் இல்லை ஓட்டிமா சொல்லிட்டு நான் வந்து மேக்ஸிமம் நானும் கட்டிடுவேன். எங்கள் வீட்டுக்காரரும் வீட்டிலேருந்து அவரும் கட்டுவாருங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஷேர் பண்ணி தாங்க வேலை செய்வோம். இப்போ நான் வந்து மாட்டுக்கு தண்ணியெலாம் கலக்கணும்னா அவர் மாடு ஓட்டியாந்து மாடு தண்ணி வைப்பாருங்க. எந்த வேலையுமே எங்கள் வீட்டுக்காரர் அவங்க செய்யட்டும், அவங்க கஷ்டப்பட்டோன்னு சொல்லிட்டு இருக்கவே மாட்டார். அவருக்கு உடம்பு சரியில்லை, தலைவலி, வாமிட் எடுத்துன்னு இருந்தால் தான் அந்த மாதிரி டைமில் தான் நான் வேலையை வச்சாலும் என்னால் செய்ய முடியலம்மா சொல்லுவார். மற்றபடி உடம்பு கொஞ்சம் சுமாராக இருந்துச்சுன்னா வந்து என் முடிஞ்ச அளவுக்கு வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணி தான் கொடுப்பாருங்க.
இவர் வந்து எங்கள் மாமா தாங்க, எங்கள் அம்மாவுடைய தம்பி, எங்கள் அம்மாவுக்கு சித்தப்பா பிள்ளைங்க. சொந்தத்தில் தாங்க நாங்கள் கல்யாணம் பண்ணணும். எங்கள் பாட்டி, எங்கள் தாத்தா தாங்க. எங்கள் மாமியார் மாமனார்லாம் எல்லாம் சொந்தமே தாங்க. அதுக்கப்புறம் மாடு கட்டுறதுலாம் நல்லா ஜாலியாக இருக்குங்க. சின்ன சின்ன வீடியோலாம் எடுத்துன்னு வருவேன் நான் இப்போலாம். நல்லா கொஞ்சம் இப்போ இந்த வீடியோலாம் எடுக்கிறதுனால கொஞ்சம் டைம் பாஸ் ஆகுதுங்க ஓரளவுக்கு. முடிஞ்ச அளவுக்கு கொஞ்ச நேரம் வீட்டு வேலை செய்வோமா, அதுக்கப்புறம் அந்த வீடியோலாம் எடுத்துகிட்டு வந்தாலும் எடிட்டிங் பண்ணுறது அது இதுன்னு பண்ணின்னு இருப்பேனா. அதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் கொஞ்சம் அவருக்கு தெரிஞ்சதெல்லாம் கொஞ்சம் அவர் வீடியோ எடுத்து கொடுப்பாரு. மாற்றி மாற்றி வீடியோ எடுப்போம். எங்கள் கன்றுக்குட்டி இருக்குது பாருங்கள், ஊறப்பட்ட அமக்கலம் பண்ணும். பால் குடிக்கிறதுக்கு கேட்டு திறந்துக்கணும், அது ஓடு ஓடுன்னு ஓடுதுங்க. பால் கறக்கிற வீடியோ தாங்க. பால் கறக்கிறது ரொம்ப கஷ்டங்க. எல்லாரும் சொல்கிறாங்க பால் கறக்கிறது ரொம்ப ஈஸின்னு சொல்லுவாங்க. ஒரு சிலர் மட்டும் கஷ்டம் சொல்லுவாங்க. ஒரு சிலர் வந்து பாலே கறக்க மாட்டாங்க, காசு கொடுத்து தான் கறந்துப்பாங்க. நான் ஏற்கனவே ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன் பாருங்கள். நான் பால்காரர்கிட்ட கேட்டேன்னா அவங்க வந்து பால் கறந்து கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. எங்கள் ஊரில் வந்து கவர்மெண்ட் சொசைட்டி இருக்குதுங்க, பால் சொசைட்டி, ஆவின் பால். அது கூட்டுறவு பேங்க்கு தான், கூட்டுறவு சொசைட்டிங்க. அங்கே தான் இந்த பால் ஊற்றிட்டு வரோங்க. 30 ரூபாய்க்கு மேலே தருவாங்க. 30 ரூபா 31 ரூபா தருவாங்கங்க ஒரு லிட்டருக்கு. 30ஆ 31ஆன்னு தெரியலைங்க, டீட்டெயிலாக கேட்டுன்னு வேணா சொல்கிறேங்க. அடுத்த வாட்டி வந்து நம்ம அக்கௌண்ட்லேயே போட்டுருவாங்கங்க. பால் துட்டு வந்து நம்ம அக்கௌண்ட்லேயே 5 நாளுக்கு ஒரு வாட்டி வந்து கிரெடிட் ஆகிடுங்க. எங்கள் வீட்டுக்காரர் அக்கௌண்ட்டில் தாங்க பால் அக்கௌண்ட்லாம் இருக்கும். அவர் அக்கௌண்ட்டில் தான் காசு வீந்துடும். ஆனால் எங்கள் ஊர் பக்கம் எல்லாமே மாடு வச்சு தாங்க பொழைப்பாங்க. ஆனால் இன்னொரு கூட வந்து இன்னொரு மாடு இருந்தால் நம்மளுக்கு வந்து அட்ஜஸ்ட் ஆகுங்க. இப்போ வந்து ஒரு மாடு பால் தானேங்க, அதனால் வந்து எங்களுக்கு லாபம்லாம் ரொம்ப வராதுங்க. ஒரு 3-4 மாடு பால் இருந்துச்சுன்னா நமக்கு கொஞ்சம் நிறைய பால் கறந்து ஊற்றினா லாபம் வருங்க. இப்போ நான் கறந்து ஊற்றுற பால் வந்து மாட்டுக்கு புண்ணாக்கு பொட்டு வாங்குறதுக்கு அதுக்கு இதுக்கு சரியாக இருக்குங்க. மிஞ்சி மிஞ்சி போனால் எங்களுக்கு பால் குடிக்கிறோம், அது மீறும் ஒரு 400 300 தாங்க எங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஒரு 500 ரூபா வரும். அதுக்கு மேலெலாம் மாட்டுக்கே சரியாக இருக்குங்க. நொய் வாங்குறது, புண்ணாக்கு வாங்குறது, பொட்டு வாங்குறது, அது இது வைக்கோல் வாங்குறது கரெக்டாக போயிடுங்க மாட்டுக்கு. இந்தமாரி மாடு வச்சு யார் யாரெல்லாம் பால் கறக்குறீங்க, பால் கறப்பீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஆனால் எனக்கு ரொம்ப டைம் பாஸ் ஆகுங்க இந்த மாடா கூடலாம் போனால். எனக்கு ரொம்ப பிடிக்குங்க மாடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறது, ஆடு வளர்க்குறதுலாம். இந்தமாதிரி இயற்கையாக எங்களுக்கு ரொம்ப நில நீர் கிடையாது, கொல்லி மூடு மட்டும் தான் கொஞ்சம் இருக்குங்க. இருந்தாலும் எனக்கு இப்போ வந்து நம்மளுக்கு பொழுது போகலன்னு சொல்லிட்டு வேஸ்ட்டாக டைம் இல்லாத மாட்டு கஞ்சி ஆக்குவேன், தண்ணி வைப்பேன், கோழிங்களுக்கு அரிசி போடுவேன். இப்போ கோழிலாம் ரொம்ப கம்மி பண்ணிட்டேங்க. கோழியே வேணான்னு வெறுத்துட்டேங்க. கோழி நான் வளர்க்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எப்படி வளர்ப்பேனா இல்லையான்னு தெரியல. வீடியோக்கோசமாச்சும் ஒரு கோழி வச்சுருக்கலான்னு ஆசைப்படுறேன். ஏன்னா கோழி வச்சா சின்ன சின்ன வீடியோ எடுத்துன்னு இருப்பேன். கோழினால ரொம்ப சண்டை வருதுங்க. அது கோழி நான் இப்போ வந்து யார் வீட்டாண்ட போகாது, எங்கள் வீட்டாண்ட மட்டும் மேய மாட்டேங்குதுங்க. யார் வீட்டாண்ட போவானான்னு சொல்கிறோமோ அவங்க வீட்டாண்டையே போகுதுங்க. கோழி சண்டை கோர்ட்டு வரைக்கும் போகும்னு சொல்லுவாங்க பாருங்கள், அதுமாரி ஆக்கி விட்ருமா என்னன்னு தெரியலங்க. ஒரு அம்மா வந்து எங்களை திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாகுது மனசு. ஒரு டைம் அழுதே அழுதுட்டேன் அந்த கோழினாலேயே நான்.
அப்படியே தீனி போடுறதுக்கு மனசு வரலைங்க. கூண்டில் போட்டு அடைச்சி வச்சுட்டேங்க நான். இத்தனை வந்து கோழி ரொம்ப வளர்க்க மாட்டேங்க. அப்படியே கோழி வளர்க்கணும் ஆசைனாலும் சொல்லிட்டு எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட நம்ம இடத்த சுற்றி கம்பி வேலி போட்டு தாங்க கோழி வளர்க்கணும். அவங்க தப்பாக சொல்ல முடியாது, கோழி பண்ணுற தப்பு தாங்க. யார் ஏங்க ஒரு வீட்டாண்ட போய் அவங்க வீட்டில் போய் கோழி வைக்கோல் சாணிலாம் சீக்குது, கோழி தப்பு தான். நான் அவங்க மேலே தப்பு சொல்லவே மாட்டேன். ஏன்னா அவங்க கஷ்டப்பட்டு வைக்கோல் வாங்குறாங்க, கஷ்டப்பட்டு அவங்க வந்து சாணிலாம் எருவாக்கி வச்சுருக்கிறாங்க. இந்த கோழி போய் என்ன பண்ணுது தெரியுமா, ரொம்ப நாஸ்தி பண்ணிட்டு வந்துங்க. நான் ஒத்துக்கிறேங்க, எங்கள் கோழி பண்ணுறது தான் தப்பு, அவங்க திட்டுறது தப்பு கிடையாது, என் கோழி பண்ணுற தப்பு. ஆனால் இது வாய் இல்லையே, புரிய வைக்க முடியலையே, என்ன பண்ணுறது, கட்டி வைக்க முடியலையே. மாடாக இருந்தால் கட்டி வச்சிடலாம், கன்னுக்குட்டியாக இருந்தால் வீட்டில் இது பண்ணி வச்சிடலாம். கோழி எம்மோ நேரங்க அடைகாத்து வைக்க முடியும், பறந்துக்கின்னு ஓடி போகுதுங்க. என்ன தான் அரிசி போட்டு வச்சாலும் பறந்து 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 போயிடுதுங்க. அந்த கோழிங்களால் ரொம்ப அவஸ்தைப்பட்டுட்டேன். இந்த கன்றுக்குட்டி பரவாயில்ல, ஓரளவு வீட்டாண்டே கட்டிக்கிறோம். எப்போ பார்த்தாலும் பால் தான் குடிச்சின்னு இருக்கும். தண்ணி வந்து குடினா குடிக்கவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் எப்படியோ ஒரு வழியாக கன்றுக்குட்டி மாடு தண்ணி வச்சுட்டு கன்றுக்குட்டி ஓட்டாந்து மேலே கட்டிட்டு மாடு தண்ணிலாம் ஊற்றி போச்சுங்க. நான் சின்னதாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். எங்கள் வீட்டுக்காரர் பார்த்தாருன்னா என்னை திட்டுவார், மாட்டுக்கு தண்ணி வைக்க விட்டு வீடியோ எடுத்துருந்தியா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் கன்றுக்குட்டி ஓட்டாந்து மேலே கட்டிட்டு எங்களோட வீடியோ அவ்வளோதாங்க. தொடர்ந்து பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.